கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதம் முப்பத்தி நாலு ஐந்து. அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசமடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. அல்லேலூயா. இங்கே சங்கீதக்காரர் சொல்கிறாரு, இயேசுவை நோக்கி பார்த்து பிரகாசமடைந்தார்கள், இயேசுவை நோக்கி பார்த்த முகங்கள் வெட்கப்படவில்லையா. ஆமென். இதனுடைய அர்த்தம் என்னன்னு சொல்லி பார்க்கும்போது, செபிக்கிற பிள்ளைகள் முகம் பிரகாசமாக இருக்கும். செபிக்கிற பிள்ளைகள் ஒருபோதும் வெட்கப்பட விடமாட்டார். அன்னாள் ஆண்டவர் நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தாள். துக்கத்தோடு வந்தால் செபித்து திரும்பி போகும்போது அவள் துக்க முகமாக இருக்கவில்லை என்று சொல்லி வாசிக்கிறோம். ஆகவே யாரெல்லாம் இயேசுவின் இடத்துல வந்து ஜெபிக்கிறாங்களோ அவருடைய முகங்கள் பிரகாசிக்கிறது. அவர்கள் முகங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. மோசே நாற்பது நாள் சீனாய் மலையில் ஆண்டவரோடு கூட சம்பாஷித்துக்கிட்டு இருந்தார். நாற்பது நாள் பிறகு திரும்பி இஸ்ரேல் ஜனங்கள் இடத்துல வரும்போது மோசேயை இஸ்ரேல் ஜனங்களால் பார்க்க முடியல. காரணம், அவ்வளோ பிரகாசமான முகம். அதனால் இஸ்ரேல் ஜனங்கள் முக்காடு போட்டு கொண்டார்களாம். இஸ்ரேல் ஜனங்கள் மோசேயை பார்த்து முக்காடிட்டு கொண்டார்கள் சொல்லி பார்க்க இல்லையா? அப்போது ஆண்டவரை நோக்கி பார்க்குற பிள்ளைகளுக்கு பான்ஸ் பவுடர் தேவையில்லை, கூகுள் சாண்டல் எந்த பவுடருமே தேவையில்லை. ஆட்டோமேட்டிக்காக ஆண்டவரை நோக்கி பார்க்குற முகம் பிரகாசிக்கும், ஷைனிங்காக இருக்கும். ஸ்கின் ஸ்கின் ஷைன் தேவையில்லை, ஜெபம் ஒன்று இருந்தாலே போதும். ஆகவே ஒருவேளை இது வரைக்கும் நாம் செபிக்காமல் இருந்திருந்தால் கூட இனிமே நாம் செபிக்கிறவர்களாய், செபிக்கும் போது நம்முடைய முகம் பிரகாசமாக அடைவதை பார்க்கிறவர்களாய் வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். செபிக்கலாம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. உம்மை பா நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசித்து சொல்லி பார்த்தப்பா. ஆகவே வெட்கப்படலைன்னு சொல்லி பார்த்தோம். ஆமாண்டவரே, உம்மை நோக்கி பார்க்க முகங்கள் வெட்கப்படுறது இல்லை, பட்டதில்லை. ஆகவே நாங்கள் உலகத்தை நோக்கி பார்த்து வெட்கப்பட்டு போயிட்டோம். இனிமேல் உண்மையே நோக்கி பார்க்கிற அனுபவத்துக்குள் வருவது இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.